தீப்தி, ஏன் இப்படி பண்ண? நீ சொல்றத நம்பிட்டு அவன் பாவம் அழுதுட்டு இருக்கிறான். ஒழுங்கு மரியாதையா அவன்கிட்ட போய் சாரி கேளு.
சாரியா? என்னாலலாம் சொல்ல முடியாது. உலகத்துல எனக்கு பிடிக்காத வார்த்தை சாரி. அதனால சாரி, மன்னிச்சுக்கோங்க, என்னாலலாம் அவன்கிட்ட போய் சாரி கேட்க முடியாது. அடிச்சிட்டீங்கல்ல?
விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. நீ சாரி கேட்கறதுனால நீ ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்ட. ஒழுங்கு மரியாதையா அவன்கிட்ட போய் சாரி கேளு.
சரி, கேக்குறேன்.
இந்த காலத்து பசங்க ரெண்டு அடி போட்டாதான் திருந்துவாங்க போல.
ரொம்ப ஓவரா போயிட்டோமோ? இந்த சீன் இவ்வளோ பெருசாகும் நினைச்சு பார்க்கல. சரி, போய் சாரி கேட்போம். ம், எப்போ கேட்கலாம்? பிரவீன்.
ஆ, சொல்லு.
இங்க பாருடா.
என்னாச்சு சொல்லு.
உன்கிட்ட ஒன்று சொல்லணும், ஆனா அது எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
அப்ப சொல்லாத.
இவன் என்ன நம்மளுக்கே பல்பு கொடுக்குறான்? டேய் பிரவீன்.
ஆ, சொல்லு.
இங்க பாரு, நான் உன்கிட்ட சாரி கேட்கணும்னு தான் நினைச்சு வந்தேன். ஆனா உன்கிட்ட போய் சாரி கேட்பேன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காத.
சரி, மன்னிச்சிட்டேன் போ.
மன்னிச்சிட்டியா? டேய், நான் இன்னும் சாரியே கேட்கலடா.
<laughs> உனக்கு என்கிட்ட சாரி கேட்கணும், ஆனால் உனக்கு எப்படி கேட்குறதுன்னு தான் தெரில. பரவாயில்ல, இருக்கட்டும், நான் உன்னை மன்னிச்சிட்டேன். நீ ரொம்ப யோசிக்காத.
அது எப்படிடா உனக்கு தெரிஞ்சு?
<laughs> நான் உன் தம்பி.
என்னதான் இருந்தாலும் நீ ரொம்ப நல்லவன் தான். சாரி, மன்னிச்சிரு.
<laughs> மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன். சரி வா, நம்ம சேர்ந்து டிவி பார்ப்போம்.
ஆ, சரி சரி.
<laughs> அவ தலையை பாரேன், அப்படியே உன் தலை மாதிரியே இருக்குது.
என்னது?
வாய் கூட உன்ன மாதிரி தான் இருக்குது.
ஓ, உன் கூட வந்து உட்கார்ந்தது தப்பா போயிடுச்சு.
<laughs>
நீயே டிவி பாரு, நான் படிக்க போறேன்.
எங்க போறேன்னு சொன்ன? படிக்கவா போற? எனக்கு ஏதோ உனக்கு தலைக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அது உனக்கு தான்டா. பாரு, நான் எப்படி வெறியா படிக்க போறேன்னு.
இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த வெறி இருக்க போறதுன்னு தெரில.
ஹ், நீ பார்க்கத்தானே போற நான் எப்படி வெறியா செயல்படுறேன்னு.
உனக்கு அறிவா செயல்படவே தெரியாது, இதுவரை வெறியா செயல்பட போறியா?
டேய் முள்ளுப்பாண்டி, ரொம்ப பேசிட்டு இருந்தேன்னு வை.
என்ன பண்ணுவேன்?
வாடா, எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பண்ணும்போது பாரு. வரட்டா? ஹ், நான் யாருன்னு இப்போ காட்டுறேன். சரி, புக் எடுத்துட்டு வருவோம். புக்கு என்ன புதுசா இருக்கு. சரி, நல்ல வெளிச்சமா இருக்க இடத்துல போய் படிப்போம். இந்த இடத்துல இருந்து படிப்போம், அப்பனாதான் எல்லாருக்கும் தெரியும் நம்ம படிக்கிறோம்னு. என்ன இது, இவ்வளோ பெரிய புக்கா இருக்கு? புக்கை ஃபுல்லா சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகும் போலயே. சரி, நம்ம படிப்போம். Once upon a time there was a lion and it is very. A few moments later, one man came to the cage. என்ன இது, போர் அடிக்குது. பேசாம சாப்பிட்டுட்டு வருவோமா?
வேணாம் வேணாம், அவன் மட்டும் நான் ஏதாச்சும் சாப்பிட்றத பார்த்தா கலாய்ப்பான். அப்புறம் எப்படி நான் அவன்கிட்ட யாருன்னு காட்டுறது? படிப்போம் படிப்போம். ரொம்ப முதுகு வலிக்குதே. அஞ்சு நிமிஷம் இந்த புக்கை பார்த்தாலே தலை வலிக்குது. ஆமா, இந்த புக் எழுதினவனுக்கு பொண்டாட்டி புள்ள குட்டிங்கெல்லாம் இருக்காதா? புக் எழுதுறதே பொழப்பா வச்சிருக்கான். அன்னைக்கு அவன் இந்த புக்கை எழுதாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம நிம்மதியா இருந்திருப்போம். நான் மட்டும் கலெக்டர் ஆனேனா கல்வி அப்படிங்கிற மூடத்தனத்தை நான் ஒழிப்பேன். ஹா. ஐயோ தூக்கம் வருதே, யாரையும் காணல.
இதுதான் இவ படிக்கிற லட்சணமா? என்ன பண்றீங்க?
அதுவா, சொல்லி பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன சொல்லி பார்த்தீங்க?
அதான்டா, once upon a time there was a lion.
ஓ அப்படி.
ஆமா ஆமா.
அப்போ இப்போ நான் தான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இல்லைன்னா படிச்சுட்டு இருந்திருப்ப.
ஆமாண்டா.
கிழிச்ச. நாங்கள் தான் பார்த்தோமே உன் படிக்கிற லட்சணத்தை.
உனக்கு என்ன தெரியும்? நான் தீயா படிச்சிட்டு இருந்தேன். அந்த தீயை தண்ணி ஊத்தி ஒரேடி அழிச்சிட்டேன். எல்லாருக்கும் என் படிப்பு மேல ஒரே கண்ணு.
ஆமாம் ஆமாம், அப்படியே வச்சுட்டாலும்.
சரி தள்ளு, நான் இனி என் ரூம்ல போய் படிக்க போறேன்.
<laughs> புக்கை விட்டுட்டு போறா. இவ படித்த மாதிரி தான்.
தெரியாம தூங்கிட்டேன். புக்கை திறந்தா மட்டும் தூக்கம் எங்கிருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஐயோ புக்கு ஹால்லே வச்சுட்டு வந்துட்டேனே. ஐயோ புக்கை இப்ப எப்படி எடுக்கிறது? அவன் பார்த்தா அசிங்கமாயிருமே. சரி பார்த்து எடுத்துட்டு வருவோம். அப்பா யாரையும் காணோம், அவனை காணல. சரி எடுத்துட்டு ஓடிடுவோம். ஐயோ மறந்துட்டேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much. Bye bye.
நீ இன்னும் படிக்க போகலையா?
ஐயோ.